ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினொன்று சின்னச்சாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் எட்டயபுரத்தில் பிறந்த பாரதி சுப்பையா என்று அழைக்கப்பட்டார். தனது பதினோராம் வயதில் பள்ளியில் படித்து வரும் பொழுதே கவி புனையும் ஆற்றலை வெளிப்படுத்தினார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு செல்லம்மாளை மணந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தொழிலில் ஏற்பட்ட நட்டத்தினால் வறுமை நிலையினை அடைந்தார். இதனை எட்டயபுரம் மன்னருக்கு தெரிவித்து பொருளுதவி வழங்குமாறு கடிதத்தில் கேட்டுக்கொண்டார். பின்னர் எட்டயபுரம் அரண்மனையில் பணி கிடைத்தது. சிறிது காலத்திலேயே அப்பணியை விடுத்து காசிக்கு சென்றார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு வரை அங்கு தங்கியிருந்தார். பின்னர் எட்டயபுரத்தின் மன்னரால் அழைத்து வரப்பட்டு அரண்மனை ஒன்றில் பாரதி வாழ்ந்தார். ஏழு வருடங்கள் பாட்டெழுதாமல் இருந்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு மதுரையில் பாரதி எழுதிய பாடல் விவேகபானு இதழில் வெளியானது. வாழ்நாள் முழுவதும் பல்வேறு தருணங்களில் பத்திரிகை ஆசிரியராகவும் மதுரையில் சேதுபதி மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் செப்டம்பர் பதினொன்று நள்ளிரவு பாரதி தேச விடுதலைக்கு முன்பாகவே உயிர் நீத்தார். நாட்டு விடுதலைக்காக பாடுபட்ட தலைவர்களில் ஒருவர் முண்டாசு கவிஞன். அப்பேற்பட்ட கவிஞனின் நினைவு தினம் இன்று.